போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். அருள்மிகு அசலேஸ்வர பெருமான் திருக்கோயில் அக அருளுலா வழிபாடு. உலகெலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணி என் அழகில் சோதி என் அம்பலத்தாடுவான் மலர்சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். கண்களை மூடி கைகளை கோர்த்து மௌனமாக நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளுகின்றோம். மண்ணினில் பிறந்த பெரும்பயனாக மணக்கண்ணினாலே கொங்கு மண்டலம் திருப்பூர் மாவட்டம் உடுமலை வட்டம் சுண்டக்காம்பாளையம் அருள்மிகு அசலேஸ்வரப் பெருமான் திருக்கோயில் செல்கின்றோம். அங்குள்ள நீர்நிலைகளில் நீராடுகின்றோம். உடலும் உயிரும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன. நட்புணலை எடுத்து தலமரத்திற்கு நீராட்டுகின்றோம். பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதுட்டி பேரொளி காட்டி கலைநீர் விட்டு நரும்புகை காட்டு நெல்விளக்கு காட்டி சுவைமுதுட்டி பேரொளியால் தொழுது தூயாடை உடுத்துகின்றோம். நீனாலும் நன்னெஞ்சே நினைகண்டாயென அகத்தால் உன்னி சேவரம்பொருளைப் போற்றி திருநீரணிந்து உருத்திர சாதனம் பூண்டு ஐந்தெழுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியார் ஆதிய மூவுருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம். போற்றியோம் நம சிவாய். கோபுரத்தை வணங்குகின்றோம். நிலைபெறுமாறு நிதியே நெஞ்சே நீவா என நம்முடைய உளத்தை அழைத்துக் கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு முழுக்கிட்டு பூமாலை புனைந்தேத்துகின்றோம். கோலமாதிய பணிகள் செய்து இறை முன்பு நிலந்தோய வணங்கி எழுந்து பலிபீடத்தில் அனைத்தையும் ஒப்படைவு செய்கின்றோம். நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற்காவலர்களை நினைந்து ஆர்க்கும் காண்பரியீரடிகள் உமை நோக்கிக் காணக் கதவை திறவுமே என திருவாயில் திறந்து இப்பிறப்பறுத்து எமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என திரையகற்றி பேரொளி கொண்டு எல்லாம் வல்ல அருள்மிகு அசலேஸ்வரப் பெருமான் திருக்காட்சியை தொழுது வணங்குகின்றோம். வாய்த்தது நம் தமக்கு ஈதோர் விரவியென போதொடு நீர் சுமந்தேத்தி புகுவார் அவர்பின் நாமும் போகிறோம். நெருநல் ஆடை அணிகளைக் களைந்து சந்தனாதி தைலம் முதலிய காப்பிடுகின்றோம். திருமஞ்சன புனற்சாலிலும் திரு அருட்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நன்னீர் அனைத்திற்கும் மலர் தூவி வணங்குகின்றோம். இடக்கை மணி யோசையுடன் திருமஞ்சனம். மூன்று கலயம் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதூட்டி பேரொளி காட்டி கலைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். மஞ்சனப் பொடிகள் ஆனைந்து ஐயமுதம் நெய், பால், தயிர். ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதொட்டி பேரொளி காட்டி களைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். தேன், கரும்புச்சாறு, மென்பழ வகைகள், வன்கனி பிழிவுகள், இளநீரு, சந்தனம், பன்னீர், திருநீறு. நிறைவாக எல்லாம் வல்ல அசலேஸ்வரப் பெருமானின் தாமரை பொன்முடிதன் மேல் அருள் திருக்குடம் கொண்டு குளிர்நீர் சுமந்தாட்டுகின்றோம். சென்றாடு தீர்த்தங்கள் ஆனார்தாமே. தீர்த்த நீர் ஆடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை ஒத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம். திரு ஆடை அணிகளை அணிவிக்கின்றோம். திருநீர் சந்தனம் குங்குமம் சாத்தி வில்வ மலராதி மாலைகளைச் சூட்டுகின்றோம். மணியோசையுடன் வழிபாடு. முப்புணல், திருவடி நீர், உச்சி நீர், திருவாய் நீர். நரும்புகை, சுடரொளி, திருவமுது, ஐங்கிழைப் பேரொளி, மலர் வழிபாடு. போற்று சித்துன் அடிவரவ நின்றாய் போற்றி, புண்ணியனே நன்னல் அரியாய் போற்றி, ஏற்றுசைக்கும் வான்மேல் இருந்தாய் போற்றி, என்னா 200 பெயராய் போற்றி, நாற்றுசைக்கும் விளக்காய நாதா போற்றி, நான் முகற்கும் மாற்கும் அரியாய் போற்றி, காற்றுசைக்கும் திசைக்கெல்லாம் வித்தே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமிடனடி போற்றி, மாயப்பிறப்பருக்கு மன்னனடி போற்றி, சீரார் விருந்திரனும் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் அன்பர்கள் வன்மலதை வழுத்து சொன்மாலை ஏற்றருள் வடிவே போற்றி, அருள்மிகு அசலேஸ்வரப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி என பூக்களாலே தூவி துதித்து வணங்கி மகிழ்கின்றோம். திருமுறை விண்ணப்பம். தம்பிரான் தோழர் நம்பி ஆரூரர் அருளி செய்த ஏழாம் திருமுறை.
63ஆம் திருப்பதிகம் நம்பி என்ற திருப்பதிகம். மெய்யை முற்ற பொடி பூசியோர் நம்பி, வேதம் நான்கும் வீரித்தோதியோர் நம்பி, கையிலோர் வெண்மழு ஏந்தியோர் நம்பி, கண்ணும் ஒன்றுடையாயோரு நம்பி, செய்ய நம்பி சீரு செஞ்சடை நம்பி, திரிபுரம் தீகழ செற்றதோர் வில்லால் எய்த நம்பி ஏனை ஆளுடை நம்பி, எழுபிறப்பும் எங்கள் நம்பி கண்டாயே. திங்கள் நம்பி மூடி மேலடியார் வாழ் சிறந்த நம்பி, பிறந்த உயிர்க்கெல்லாம் அங்கன் நம்பி, அருள் மால்விசும் வாழும் அமரர் நம்பி, குமரன் முதல் தேவர்கள் தங்கள் நம்பி, தவத்துக்கொரு நம்பி தாதே என்றும் சரண் பணிந்தேத்தும் எங்கள் நம்பி ஏனை ஆளுடை நம்பி, எழுபிறப்பும் எங்கள் நம்பி கண்டாயே. காண்டு நம்பி காலச்சேவடி என்றும் கலந்துனை காதலித்தாச்செய்கின் பாறை ஆண்டு நம்பி அவர் முன்கதி சேர அருளும் நம்பி, குரு மாப்பிரை பாம்பை தீண்டு நம்பி, சென்னியிற்கண்ணி தங்க தீருத்து நம்பி, பொய்ச்சமன் பொருளாகி இண்டு நம்பி, இமையோர் தோடு நம்பி, எழுபிறப்பும் எங்கள் நம்பி கண்டாயே. திருவாசகம் மணிவாசகர் அருளியது. தோளும் துகிலும் குழையும் சுருள்தோடும் பால் வெள்ளை நீரும் பசு சாந்தும் பைங்கிளியும் சூலமும் தொக்க வளையமுடைத்துண்மை கோலமே நோக்கி குளிந்தூதாய் கோத்தும்பி. திருத்தொண்டர் மாக்கதையாக சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணம். வெங்கண் விரட்சிலை வீரர்கள் வேறிரு கையிலும் நேர்பவர் தங்கள் சிலை குளமுந்தினதாவில் சரங்கள் நெருங்குவ பொங்கு சினத்தெரிகிற்புகை போகு கொடிகள் வளைத்தெதிர் செங்கண் விழிகணல் சிந்திய சீரு பொரிசல ஒத்தன. திருத்தொண்டர் புராணத்தை தொடர்ந்து 12 திருமுறைகளின் சாரமாக மெய்கண்டார் அருளிய சிவஞான போதம்.
பசு உண்மை. உளதிலதென்றலின் எனதுடலென்றலின் ஐம்புலனொடுக்கமறிதலின் கண்படிலுண்டி வினை இன்மையின் உணர்த்த உணர்தலின் மாயாயியந்திரத்தனுவினுளான்மாம். சதகம். நின்றாய் திருத்தில்லையுள்ளாய் எந்தன் நெஞ்சினுள்ளே என்றாலும் எனக்கதி தூரமதாக இருந்தாய் ஒன்றாலும் உனைத் தொடர்கிற்கும் உபாயம் காணேன் மின்தாள் சடையாய் தமியேற்கு விளங்கிடாயே. வாழ்க அந்தணர் வானவராணினம் வீழ்கதன் புனல் வெந்தரும் முங்குக ஆழ்க தீயதெல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகம் துயர் தீர்கவே. குவளைக்கன்னி கூரன் காண்க அவளுந்தான் உடனே காண்க தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி எனச் சாற்றி கனியமுதூட்டி பேரொளி காட்டி தொழுது வணங்கி தூணீறு ஏற்கின்றோம். திருக்கோயிலை வலம் வந்து அங்கமடிதோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நமச்சிவாய். எல்லாம் வல்ல அருள்மிகு அசலேஸ்வரப் பெருமானின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே புலனடக்கம் பொறை அறிவு அருள் வாய்மை தவம் அன்பு கொல்லாமை சாந்தம் ஆகியவற்றில் உயர்ந்து வழங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னர் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம் என ஓதி துதித்து நிறைவு செய்கின்றோம். போற்றியோம் நம சிவாய்.